இவ்வாண்டு இதுவரை சர்க்கரை கலந்த பானங்கள் மீதான கலால் வரியாக அரசாங்கம் எழுபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஓரு மில்லியனை வசூலித்துள்ளது. இதன் மூலம் சர்க்கரை கலந்த பானங்கள் மீதான மொத்த கலால் வருவாய் இன்று வரை ஐநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஐந்து மில்லியனாக உயர்ந்துள்ளது. நிதியமைச்சு எழுத்துப்பூர்வ நாடாளுமன்ற பதிலில் மத்திய அரசியலமைப்பின் பிரிவு தொன்னூற்றி ஏழின் படி அனைத்து வருமானங்களும் மத்திய ஒருங்கிணைந்த நிதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. சர்க்கரை கலந்த பானங்கள் மீது விதிக்கப்பட்ட கலால் வரிகள் ஜூலை ஒன்று ஈராயிரத்தி பத்தொன்பது முதல் பரிந்துரைக்கப்பட்ட சர்க்கரை உள்ளடக்க வரம்பின் அடிப்படையில் லிட்டருக்கு நாற்பது சென்ட் என்ற விகிதத்தில் அமலுக்கு வந்தன. பின்னர் இந்த விகிதம் ஜனவரி ஒன்று ஈராயிரத்தி இருபத்தி நான்கு அன்று லிட்டருக்கு ஐம்பது சென்னாகவும், சமீபத்தில் ஜனவரி ஒன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லிட்டருக்கு தொண்ணூறு சென்னாகவும் அதிகரிக்கப்பட்டது. இந்த அதிகரிப்பு மலேசியர்கள் மத்தியில் அதிக சர்க்கரை கலந்த பானங்களின் நுகர்வை குறைப்பதற்கும் சுகாதார அமைச்சின் சர்க்கரை மீதான போரை ஆதரிப்பதற்கும் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.